நம்முடைய சமத்துவத்திற்கு எதிராக களத்திலே நிற்பவர்கள் சனாதன சக்திகள் பாகுபாடுகள் நிலைத்திருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் அடிப்படையில் உயர்வு தாழ்வு நீடிக்க வேண்டும் என்று கொண்டிருப்பவர்கள் ஒருபுறம் சனாதன சக்திகள் இன்னொரு புறம் ஜனநாயக சக்திகள் ஜனநாயக சக்திகள் தான் இன்றைக்கு அண்ணன் தளபதியின் தலைமையில் ஒருங்கிணைந்து நிற்கிறோம் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு கூட்டணி அரசியலை தளபதி அவர்கள் இன்றைக்கு முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார் மதச்சார்பின்மை சகோதரத்துவம் சமத்துவம் என்பதுதான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் நாம் பேசுகிற அரசியல் அந்த அரசியலுக்கு இன்றைக்கு தலைமை வகிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரு தலைவராக நம்முடைய தளபதி இருப்பதால் இந்த நடைபயணத்தை தொடங்கி வைப்பதிலே முழு பொறுப்பும் தகுதியும் ஆற்றலும் வலிமையும் அண்ணன் தளபதிக்கு உண்டு அந்த வகையிலே வைகோ அவர்கள் தொடங்குகிற இந்த சமத்துவ நடைபயணத்தை அவர் தொடங்கி வைக்க வந்திருப்பது சால பொருத்தமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெறவிருக்கிற சனாதனத்திற்கும் சமத்துவத்திற்கும் இடையிலான ஒரு யுத்தம் தான் வருகிற ஏப்ரல் மே மாதம் நாம் போகிற யுத்தம் இது வழக்கமான தேர்தல் இல்லை சராசரியான தேர்தல் இல்லை தமிழ்நாட்டை ஆக்கிரமிக்க துடிக்கிற சனாதன சக்திகள் ஒருபுறம் அப்படி விட்டுவிட மாட்டோம் நாங்கள் பெரியாரின் பிள்ளைகள் அண்ணாவின் தம்பிகள் அம்பேத்கரின் அரசியல் வாரிசுகள் தமிழ்மண்ணை எப்படி சனாதன சக்திகள் ஆக்கிரமிப்பதற்கு ஒருபோதும் விடமாட்டோம் என்கிற உறுதிப்பாட்டோடுதான் அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையில் நாம் அணிதிரண்டு நிற்கிறோம்